Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
அந்த இளைஞர் வந்து நல்ல மனிதர்களால உயிர் போயிடுச்சு. நல்லவன் இந்த உலகத்தை வாழ முடியாதுன்றது அவர் ஒரு உதாரணம்.
விசாரணை பண்ணுற விஷயத்தில் நீ என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணும். கோர்ட்டில் தான் போய் ஒப்படைக்கணுமே தவிர நீ வந்து அடித்து சாகிறது அடிக்கிறதுக்கு உங்களுக்கு ரூல்ஸ் கிடையாது. பாம்பு வச்சு கொல்றவனவே விட்டுறீங்க, ஒரு அப்பாவி பவனை போட்டு இதுக்கு அடிச்சு கொள்ளுறீங்க. இதுதான் தமிழ்நாட்டோட நிலவரம் இப்போதைக்கு நடந்துக்கிறதுக்கு.
ஆனால் அந்த அஜித் மேலே தவறு எதுவும் கிடையாது. வந்த கோயிலுக்கு வந்த மேலே தான் தவறு. பொருள் பல பொருளாக இருக்குது. நீ கோல்டுன்னு சொல்ல வேணாம், உள்ளே எனக்கு பொருள் பல பொருளாக இருக்குது, வண்டி சேஃப்டியாக பார்த்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தாக்கா அவர் கரெக்டாக பார்த்துருப்பார்.
தனியாக அது அடித்த வீடியோலாம் பார்த்தா ஏதோ ஒரு மாடு கட்டுற இடத்துல போட்டு அடித்தது மாதிரி இருக்குது. மாட்டு தொழுத்தில் அடிச்சிருக்க மாதிரி தான் அந்த வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது. பொன்னான ஆட்சி ஜெயலலிதா ஆட்சின்னு சொல்லலாம். அவங்க இருக்கும்போது எதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கட்டுப்பாடு கோட்பாடுன்னு ஒன்று இருந்துச்சு.
TNMEDIA நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் சிவகங்கை திருப்புவனம் பகுதியில் அஜித்குமார் என்ற இளைஞரை சில காவலர்கள் அடித்து கொன்னதா நம்ம செய்திகள் பார்க்குறோம். அந்த காவலர்கள் இப்போ கைது பண்ணியிருக்காங்க. இந்த செயல் குறித்து மக்கள்கிட்ட நம்ம கருத்து கேட்க வந்திருக்கோம். வாங்க கேட்கலாம். அண்ணா வணக்கம். நான் உங்க பேர் என்ன?
என் பேர் எஸ் சேகர் சார்.
இந்த திருப்புவனம் விஷயம் பார்த்துருப்பீங்க. அந்த அஜித்குமாருங்கிற இளைஞரை போலீஸ்காரங்க அடிச்சு கொண்டுட்டதா இப்போ அஞ்சு பேரை கைது பண்ணி அஞ்சு காவல்துறையை கைது பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த இளைஞர் வந்து நகை திருடுனதா பிராது கொடுக்கப்பட்டது.
அந்த இளைஞர் வந்து நல்ல மனிதர்களால உயிர் போயிடுச்சு. நல்லவன் இந்த உலகத்தை வாழ முடியாதுன்றது அவர் ஒரு உதாரணம். அப்போ கடைசி வரைக்கும் இல்லையா உண்மையை ஒத்து எடுக்கலேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜனங்க வாங்க போலீஸ் அவங்க ஏற்றுக்கல. திருடர் மாதிரியே பார்வை பார்த்துருக்காங்க, அவ்வளோதான். ஏன்னா அவங்களுக்கு அந்த பார்வையிலே ஆகி அவன் ஒரு மரணம் ஆகி போச்சு, அவ்வளோதான்.
அந்த பையன் வந்து கடைசியில அடி தாங்க முடியாம ஒரு இடத்துல நான் மறைச்சு வச்சிருக்கேன் கோயிலுக்கு பின்னாடின்னு போய் சொல்லியிருக்கான். ஆனா அது உண்மையா என்னன்னு தெரியல. ஆனா அங்க வச்சு அவனை இது பண்ணியிருக்கான்.
அது ஏற்கதை தாங்க முடியலைங்கும் போது என் தப்பு, நம்ம உயிர் பிழைக்குமே இடத்துல கண்டிச்சு சொல்லியிருப்பாங்க அவர். ஆமாம், திருடுறதா இருந்தால் முதல்ல ஒத்துக்குவானே, அவங்களுக்கே தெரியுமே.
அது விசாரணை இது வரைக்கும் பார்த்ததை பொறுத்த வரைக்கும் அந்த பையன் மேலே இந்த தப்பு இல்லாத மாதிரி தெரியுது. சரியான விசாரணை பண்ணி அது இப்போ விசாரணை பண்ணி அது ஆக்ஷன் எடுத்தால் பரவாயில்ல. போலீஸ் இந்த மாதிரி போய் அடித்து கொல்ற அளவுக்கு அடித்து சாக அடிக்கிற அளவுக்கு அடிக்கிறது தப்பு. அது யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அது அது என்னதான் இருந்தாலும் பண்ணாலும் அது தப்பு, தப்பு தான். தப்பு என்ன தப்பு குற்றம் அப்படியே அவன் நகையை திருடி இருந்தால் கூட விசாரணை பண்ணுற விஷயத்தில் நீ என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணும். கோர்ட்டில் தான் போய் ஒப்படைக்கணுமே தவிர நீ வந்து அடித்து சாகிறது அடிக்கிறதுக்கு உங்களுக்கு ரூல்ஸ் கிடையாது. போலீஸ்காரருக்கு எந்த போலீஸ்காரருக்கும் ரைட்ஸ் கிடையாது. ஏன்னா நீ உன்னோட டியூட்டி என்னமோ அதை போய் பார்த்து பண்ணணும். நீ தேவையில்லாமல் அடித்து கொள்கிற அளவு ஒரு உயிரை போயிட்டு கொள்கிற அளவுக்கு எந்த போலீஸுக்கும் ரைட்ஸ் கிடையாது.
இது வந்து பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்குது. அது என்ன மர்மமோ அது எனக்கு தெரியாது. அது என்ன தீவிர விசாரணை பண்ணால் தான் அதனுடைய விஷயம் தெரியும். பின்னாடி அரசியலாக கூட இருக்கலாம், பொண்ணு மேட்டராக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். சரியான விசாரணை பண்ண பின்னாடி தான் ஒரு விஷயம் தெரிய வரும். ஆமாம், ஏன்னா வந்து ஒருத்தரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, இது இதுக்குள்ளே அரசியல் இருக்குன்றாங்க, சில பொண்ணு மேட்டர் இருக்குன்றாங்க, என்னான்னு தெரியல. அது தீவிர விசாரணை பண்ணுறவங்களுக்குள்ளேயே அவங்க அடிச்சு கொண்டுட்டாங்க. அதுக்கு கோர்ட்டு மூலியமாக போய் ஒப்படைச்சி விசாரணை பண்ணி அவங்க தண்டனை கொடுத்துருந்தா பரவாயில்ல. உண்மையிலேயே எடுத்திருந்தான்னா அவன் தண்டனை அனுபவிக்க போகிறான், இல்லைன்னா வெளியே வர போகிறான். அடித்து கொள்கிற அளவுக்கு அது ஒன்றும் பெரிய தீவிரவாதி ஒன்றும் கிடையாது. தீவிரவாதியே விட்டுறீங்க, பெரிய பெரிய தீவிரவாதியே பாம்பு வச்சு கொள்றவனவே விட்டுறீங்க, ஒரு அப்பாவி பவனை போட்டு இதுக்கு அடிச்சு கொள்ளுறீங்க. இதுதான் தமிழ்நாட்டோட நிலவரம் இப்போதைக்கு நடந்துக்கிறதுக்கு. பெரிய பெரிய அதான் பாம்பு வைக்கிறது, இரநூறு முந்நூறு பேர் சாகடிக்கிறதெல்லாம் விட்டுறானுங்க. சும்மா அப்பாவி மாமி போட்டு சாகடிக்கிறது தான் இப்போ நடந்துக்கிருக்கு தமிழ்நாட்டில்.
கோயிலுக்கு வந்தவங்க வந்து அவருக்கு வந்து ட்ரை டிரைவிங் அவர் தெரியாதுன்ட்டார். டிரைவிங் தெரியாதுன்னு சொன்னே அவர் வந்து ஓரம் போங்கன்னு சொல்கிறாங்க. ஒன்று நீ போய் ட்ராப் பண்ணிட்டு போயிருக்கணும், இல்லை நீங்கள் ட்ராப் பண்ணுன்னு சொல்லி அவங்க சொன்னது அவங்க மிகப்பெரிய தவறு. அது அவர் ட்ராவல் பண்ண தெரிய ரைஸ்ன்னு தெரியல அவருக்கு. வேற ஒரு கூடிய வந்து அவர் வந்து ட்ரா இது பண்ணுறாரு. பண்ண சொல்ல அந்த உள்ள உள்ள நகை வந்து ஒம்பது சவரம் பத்து சவரம் காணாமல் போகணும்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு விட்றாங்க. அந்த அறிவிப்பு விட சொல்ல அவர் என்ன பண்ணாருனாக்கா, நம்ம ஒன்றுமே தெரியாது, வேற ஒருத்தர் வந்து நம்ம ட்ராப் பண்ண சொன்னோம், ஒரு மேலே அவர் எடுத்துருப்பாரோ, நம்மளாம் எடுக்கல, நம்ம மேலே குற்றம் சும சுமந்துருக்காங்க, நம்மளை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. அரெஸ்ட் பண்ண போக சொல்ல அவனுக்கு ஒரு உள்ள உள்ள ஒரு பயம், நம்ம எந்த ஒரு தப்பும் பண்ணாத ஆளுன்னு தப்பு பண்ணாதவனுக்கு ஒரு அதிகமான பயம் ஒன்று வரும். தப்பு பண்ணியிருந்தாக்கா பயம் வராது, தப்பு பண்ணாதவனுக்கு வந்து பயம் வரது, நம்ம ஒன்றுமே பண்ணலையே அப்படின்ட்டு அவனுக்கு உள்ள உள்ளுக்குள்ளே ஒரு ஒரு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வரலாம், ஒரு நெஞ்சு வலி வந்துருக்கலாம், என்ன ஒன்று நடந்துருக்கலாம். ஆனால் அந்த அஜித்துக்கு மேலே தவறு எதுவும் கிடையாது. வந்த கோயிலுக்கு வந்த மேலே தான் தவறு. அதான் உண்மையான விஷயம்.
இந்த மாதிரி போலீஸ்காரங்க இப்படி பண்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது போலீஸ்கார் காவல்துறை என்ன பண்ணாங்க, காவல்துறை சரியான ரெஸ்பாண்ட் அவங்க வந்து என்ன பண்ணோம், என்னன்றதும் முதல்ல வந்து யார் போய் என்கொயரி பண்ணாக்கா, முதல்ல யார் வந்து நம்ம வந்து வண்டி எடுத்துன்னு வந்தாங்க அவங்கள வந்து விசாரணை பண்ணணும். ஏம்மா நீ எங்கே வந்தீங்க, என்ன பண்ணீங்க, அவருக்கு தான் தெரியலன்னு சொன்னார்ல, அவர்கிட்ட ஏன் நீங்கள் வண்டி கொடுக்கணும்? சரி இதுமாரி உள்ள கோல்டு உள்ள வச்சுருக்கேன் அப்படின்னு முன்னையாக சொல்லியிருந்தா கூட காவல் காவலாளி கொஞ்சம் தைரியமாக இருந்திருப்பார், சேஃப்டியாக இருப்பார். இல்லை யாரும் வந்து இது பண்ணால் வண்டி ஓரம் பண்ணி விட்டு அவர் அங்கேயே பாதுகாப்பாக பண்ணி, ஏமா அது உள்ளே எனக்கு பொருள் பல பொருளாக இருக்குது, நீ கோல்டுன்னு சொல்ல வேணாம், உள்ளே எனக்கு பொருள் பல பொருளாக இருக்குது, வண்டி சேஃப்டியாக பார்த்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தாக்கா அவர் கரெக்டாக பார்த்துருப்பார். நீ ஒரு லேடிஸ் வந்து டிரைவிங் பண்ணி வர, நீ நடு ரோட்டில் விட்டு போனால் என்ன பண்ணுறது? தப்பு அவங்க மேலே தான் தப்பு. அந்த காவல்துறை மேலாம் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. காவல்துறை ஒன்று அரசு பண்ண ஏதோ ஒரு குற்றத்துக்காக ஒன்று இட்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் உனக்கு வந்து ஏன்னாக்கா அடிச்சிருக்காங்கன்னா அந்த நீ எடுத்திருப்பியா? எந்த காவல்துறையும் ஒன்று முதல்ல வந்து என்ன விசாரணை பண்ண சொல்ல, பல முறையில் விசாரணை பண்ணுவாங்க. யாரும் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்ல சொல்ல மாட்டாங்க. அது யாரும் அவங்க நம்ப மாட்டாங்க.
ஆனா சட்டப்படி குற்றம் தானே அப்படி அடிக்கிறது?
சட்டப்படி குற்றம் தான். முதல்ல வந்து அவங்க விசாரணை பண்ணியிருப்பாங்க. அந்த தப்பு வந்து உணரலாங்க, அவங்க அடிப்பாங்க. அந்த அடி தாங்காம அவர் வந்து உயிர் பலவீனம் இருக்கலாம். ஓகேவா? அவங்க வந்து விசாரணை பண்ண மூணு பேரும் விசாரணை பண்ணிடணும்.
மூணு பேரையும் பண்ணியிருக்காங்க, ஆனா இவனை அடிச்சிட்டாங்க.
அவங்க அடிச்சிருக்க, ஏன்னா நீ தான் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு, ஆனால் அவர் இல்லாதப்பட்டவரோ ஏகப்பட்டவரோ அது என்னன்னு தெரில. அவர் அவர் மேலே வன்மையாக தண்டை இது வந்து எல்லாமே தண்டிக்கப்படுது.
இது ரொம்ப அநியாயமாக தான் தெரியுது. ஆனால் ரொம்ப ஒரு போலீஸை தான் நம்ம நம்பி இருக்கோம். அவங்களே நம்மளுக்கு துரோகம் பண்ணுறது பெரிய தப்பு. அது அது என்ன நடந்தது ஏது விஷயம்னு நம்மளுக்கு தெரியல இன்னும் முழுசாக தெரிஞ்ச பிறகு அதுக்கப்புறம். ஆனால் இது ரொம்ப அநியாயமாக தோணுது.
இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இதே மாதிரி இருபத்தி நாலு பேர் இறந்துருக்காங்க போலீஸ் மூலியமா. இந்த லாக்அப் டெத்துன்னு சொல்லுவாங்களே, அந்த முறையில இருபத்தி நாலு பேர் இறந்துருக்காங்க. நம்ம ஊர்ல மட்டும் தான் இப்படி நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இது நம்ம ஊரில் கம்மி தான், அதர் ஸ்டேட்லாம் ரொம்ப அதிகம். ஆனால் நம்ம இதுவில் பப்ளிஷ் பப்ளிக்லாம் கொஞ்சம் எச்சரிக்கை முன்னெச்சரிக்கையாக இருக்கிறதுனால அவங்க இப்போ வீடியோ யூடியூப்பு அது மாதிரிலாம் இருக்கிறதுனால போலீஸும் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. அதே மீறி இவங்க பண்ணுறாங்கன்னா அது ரொம்ப அநியாயம் தான். இருந்தாலும் அது ரொம்ப தப்பு தான். பொதுமக்கள்லாம் போலீஸை தான் நம்பிங்கிறாங்க. இவங்களே இது மாதிரி பண்ணால் நம்ம போலீஸ் பப்ளிக் என்ன பண்ணுவாங்க?
அதாவது இப்ப இதுக்கப்புறம் காவல்துறை மேல ஒரு பார்வை வரும்ல, உங்க பார்வை எப்படி இருக்கு?
நான் காவல்துறை மேலே பார்வை, நான் காவல்துறை நான் போலீஸ் ஸ்டேஷனு போனது கிடையாது. அவங்களும் எனக்கு பிடிக்காது, ஓகேவா? நான் போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும். எல்லாத்துக்கும் கடவுள்னு ஒருத்தர் இருக்குல்ல, அவங்களும் ஃபேமிலி இருக்கும், அவங்க பசங்களும் இருப்பாங்க. அதுக்கு கடவுள் கண்டிப்பாக அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க. இன்றைக்கி அவங்க அதிகாரம் பணபலம் எல்லாமே இருக்கலாம், எல்லாத்துக்கும் இருக்குது. நியாயம்னு ஒன்று இருக்கா? நியாயத்தின் தர்ம என்னது தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் நியாயமே தர்ம வெல்லும்னு அது மாதிரி இருக்குல்ல. கண்டிப்பாக அது அது மட்டும் உண்மை. இவங்க இன்றைக்கி ஆட்டம் போடலாம், அவங்களுக்கு நோய் வரலாம், ஆக்சிடென்ட் ஆகலாம், அவங்க பிள்ளைங்களுக்கு எதாவது ப்ராப்ளம் ஆகலாம். அதெல்லாம் அவங்க பொருட்படுத்தாமல் அதிகாரத்தின் பேரில் அவங்களுக்கு அது மாதிரி பண்ணிக்கிறாங்க, ஓகேவா? அது எல்லாத்துக்கும் ஒரு நியாயம் கண்டிப்பாக கிடைக்கும்.
போலீஸ்க்கு அடிக்கிறதுக்கான உரிமை ரூல்ஸ் எதுவுமே கிடையாது. ரெண்டாவது, அவங்க அடிக்கணும் கஸ்டடி கொண்டு போயிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் தான் அடிக்கணும். எதாக இருந்தாலும் வீடியோ ரெக்கார்டு இல்லாமல் கேட்கணும். தனியாக அது அடித்த வீடியோலாம் பார்த்தா ஏதோ ஒரு மாடு கட்டுற இடத்துல போட்டு அடித்தது மாதிரி இருக்குது.
மாட்டு தொழுவத்துல தான் அடிச்சிருக்காங்க.
மாட்டு தொழுவத்தில் அடிச்சிருக்க மாதிரி தான் அந்த வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது.
ஆமா ஆமா.
ரெண்டாவது, அடித்தவங்க ரெண்டு பேருக்குமே யூனிஃபார்மே இல்லை.
ம்
நார்மல் ட்ரெஸ்ஸில் ஏதோ, அதாவது யாரோ சொல்லி அடிக்கிற மாதிரி இருந்தால் இது இருக்குது. அது காவல்துறையால் ஏவல் துறையான்னு தெரியல, அந்த மாதிரி தான் வந்து அடிச்சிருக்காங்க. போலீஸ் கஸ்டடி எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்கணும். இது போலீஸ் கஸ்டடி மாதிரியே தெரியல. யாரோ நான் சொல்லி யாரோ ரெண்டு பேர் வந்து அடித்தது மாதிரி இருக்குது. அதில் சாவடிச்சது மாதிரி இருக்குது. முழுமையான விசாரணை தான் நல்லாயிருக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு காவல்துறை உள்ளே இருக்கிற நடந்த மரணங்கள் வந்து இந்த அஞ்சு இந்த நாலு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மரணங்கள். இந்த ஸ்டாட்ஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆனால்
காவல்துறை எப்படி இருக்கு?
யாரை சொல்கிறேன்னா, அதாவது பொன்னான ஆட்சி ஜெயலலிதா ஆட்சின்னு சொல்லலாம். அவங்க இருக்கும்போது எதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கட்டுப்பாடு கோட்பாடுன்னு ஒன்று இருந்துச்சு. இங்கே வந்து எதுக்குமே ஒரு எதுவுமே இல்லை. நீ காசு கொடுத்தா உனக்கு சப்போர்ட் பேசுற, நான் காசு கொடுத்தா எனக்கு சப்போர்ட் பேசுகிறாங்க. நல்லது கெட்டதுன்னு யாரும் பார்க்க மாட்றாங்க. நான் எல்லாத்தையுமே தான் சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்கும்போது காவல்துறை வந்து காவல்துறையாகவே இல்லைண்ணே, கட்டன் ரேட்டாக இருக்கணும். அதை ஃப்ரீயாக விட்டாங்க. அதனால இப்படி தான் நடக்கும் எல்லா விஷயமுமே. போலீஸ் அதை அடித்து சாவடிக்கணும்னா அது வெளிப்படையாக அவன் கொண்டு வந்து அவனுக்கு என்ன உரிய தண்டனை கொடுக்குமோ அதை கொடுத்தா தான் அடுத்த இந்த தப்பு நடக்காமல் இருக்கும். முதல்ல கஸ்டடிக்கு வந்து வீடியோ ஃபுட்டேஜோட வச்சு கஸ்டடி தான் எடுக்கணும். எப்படி அடிக்கிறான்றது தெரியாமல் அடித்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அடியாட்களா இல்லை போலீஸானே தெரியல, அந்த மாதிரி அடிச்சிருக்காங்க, சாவடிச்சிருக்காங்க.